கூடலூரில் தேசிய இளையோர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. கூடலூர் தனியார் அரங்கில் ஆல் the children அமைப்பு சார்பில் தேசிய இளையோர் தினத்தை முன்னிட்டு இளையோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். கூடலூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் ரூத் முன்னிலை வகித்தார். கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, சமூக மாற்றம் ஏற்பட இளைஞர்கள் முன்வர வேண்டும். இளைஞர்களிடையே நாட்டின் மீதான பற்றுதல் இருக்க வேண்டும். நாட்டின் வளர்ச்சியே சமூகத்தின் வளர்ச்சியும் நாட்டு மக்களின் வளர்ச்சியும் என்பதை கருத்தில் கொண்டு நாட்டின் முன்னேற்றத்திற்கு இளைஞர்கள் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். அனைவரும் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். இளைஞர்களின் ஓட்டுதான் அடுத்த ஆட்சியை தீர்மானிக்கும். எனவே சிந்தித்து நல்ல நபர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். வாக்கிற்கு பணம் அன்பளிப்பு பெறுவது ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணாக அமைகிறது. பணம் பொருள் பெறாமல் வாக்களிப்பது அவசியம். மேலும் சமூக மாற்றத்திற்கு அரசு உருவாக்கும் திட்டங்களை இளைஞர்கள் மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டும். கல்லூரி காலத்திலேயே இதர திறன்களை வளர்த்துக் கொள்ளுதல் அவசியம். போட்டிகள் நிறைந்த உலகில் திறன்களை வளர்த்து கொண்டால் மட்டுமே சாதிக்க முடியும். அதுபோல இதர சிறுவர்களுக்கு கல்வியில் உதவ வேண்டும். போதைப் பொருள் இல்லாத சமுதாயமாக மாற இளைஞர்கள் உறுதி ஏற்க வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இருப்பாங்க. அவங்களுக்கான கல்வியை சொல்லிக் கொடுக்கலாம். படிப்பு வந்து அஹ், தண்ணி கிணறு வந்து ரெக்க ரெக்க ஊற்றும், இறக்க இறக்க தான் நீர் ஊற்றும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படிக்க படிக்க இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ அதனால் உங்கள் ஊரில் ஒரு நைட்டு ஸ்கூல், ஒரு அடிஷ்னலாக ஏதாவது ஒரு லாங்குவேஜ் இப்போ வந்து.